தீர்த்தமோ என்ன தெளிக்கிறதோ அல்ல. அப்புறமா கத்தலாமா? முதல்ல டவல் எடுத்து மூடி. இங்க பாருங்க, பார்க்க கூடாததெல்லாம் பார்த்துட்டேன். நான் பார்த்ததை வெளியில சொல்ல மாட்டேன். நான் பார்த்ததை நீங்களும் வெளியில சொல்லிடாதீங்க ப்ளீஸ்.
வாய் மூடு, வாய் மூடு. முதல்ல வெளிய போ. நீ வெளிய போய் கதவை தாப்பால் போடு.
போடுறேன் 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 போடுறேன்.
அவுட்.
ஓகே ஓகே, போடுறேன் போடுறேன்.
ஐயோ,
அம்மணி, நேக்கு இது ஃபர்ஸ்ட் டைம், நேக்கு ஒன்னும் ஆயிடாதோன்னோ.
உன்ன
ராத்திரி தூக்கம் வராது. யோ மாமா, என்ன அழகான பொண்ணை பத்தி என்ன டிஸ்டர்ப் பண்ணிட்டியா?
என்னாச்சு சார்? என்னென்னமோ உளறிக்கிட்டு ஆகாயத்தையே ஆன்னு பாத்துக்கிட்டு இருக்கீங்க.
டே ஜூனியர் சாஸ்திரி, நிலாவ துணி இல்லாம பார்த்தேன்டா.
நிலா துணி இல்லாம இருக்கிறது புராணத்துல கூட இல்லையே சார்.
நீ சொல்றது மேல இருக்கிற நிலாவை பத்தி, நான் சொல்றது சென்சார்ல கட் பண்றாங்கடா.
ஆஹா,
சாஸ்திரி, உன்ன
எம்மாடி, நிலா வந்துருச்சு.
ஏய் நில்லு. இப்ப நிக்க போறியா இல்லையா? நில்லு சொல்றேன்ல. ஏய்
ஆரம்பிச்சாச்சு. கலர் கலர் புகையா வருமே.
டேய், உன் மாமா பார்த்து வர்றோம், சீக்கிரம் வாடா.
சுலோச்சனா, இந்த போட்டோவை இங்க மாட்டினது யாரு சொல்லுங்க. நான் கேசவா, அந்த போட்டோவை தூக்கி எறிடா.
யார் இந்த போட்டோவை உள்ள இருந்து வெளியே எடுத்தது?
எல்லாரும் நம்மளையே பாக்குறாங்கடா. ஒருவேளை உண்மை தெரிஞ்சு போச்சோ?
சொல்லுங்க.
நான் தான்ப்பா.
ஷர்மிளா.
போட்டோ ஸ்டோர் ரூம்ல பாழ போதேன்னு.
ம், போகட்டும். அவளே போனதுக்கு அப்புறம் போட்டோ இருந்தா என்ன, போனா என்ன? இன்னொரு தடவை இப்படி நடந்துச்சுடா சும்மா இருக்க மாட்டேன்.
என்ன மச்சான் யோசிக்கிற?
எங்க அம்மா இவங்க எல்லாரும் மேலேயும் அன்பை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க என்னடானா எங்க அம்மா மேல வெறுப்பை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேர்ந்துருங்கிற நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமா செத்துக்கிட்டே இருக்குடா. என்ன செய்யறதுன்னு புரியலடா.
எங்க அப்பாவை பத்தி தெரிஞ்சும் கூட போட்டோவை எடுத்து எதுக்கு அங்க வச்ச?
உங்க அத்தையோட போட்டோ ஸ்டோர் ரூம்ல இருந்தா இந்த வீட்டுக்கு தான் நல்லது இல்ல, அதனால தான் அதை எடுத்து ஹால்ல வச்சேன். ஓகே.
ஹலோ.
ஏண்டா யாகம் நல்லா நடத்திட்டு இருக்கியா?
யாகமா?
நீ வீரபாண்டியன் ஐயா ஆத்துல பண்ணிட்டு இருக்கேடா யாகம். அது
நான் யார் வீட்லயும் எந்த யாகமும் பண்ணலைங்கப்பா.
என்ன இது, பக்கத்துல யாரோ மந்திரம் சொல்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கே. இவன் என்னடான்னா யாகம்லாம் ஒன்றும் நடக்கலைங்கிறானே. ம், வரேன். யாரு பாண்டியண்ணாவா?
ஆ சொல்லுங்க சாஸ்திரிகளே.
என் புள்ளையாண்டா அங்க யாகம் நடத்திட்டு இருக்கானா இல்லையான்னு எனக்கு உடனே தெரிஞ்சாகணும்.
அற்புதமா பண்ணிட்டு இருக்காருங்க.
அப்ப வர்ற பணத்தை அவனே அனுபவிக்கிறதுக்காக யாகம் எதுவுமே நடக்கலன்னு என்னண்டியே பொய் சொல்லிட்டு இருக்கான நம்ம புள்ளையாண்டா. வரேன்டா அபிஷ்டோ. இதை பாருங்கோ பாண்டியராஜன் சார், அந்த யாகத்துக்காக நீங்க தர தட்சணையை ஆத்துக்காரர்கிட்ட தான் கொடுக்கணும்.
அது ஒரு பெரிய விஷயமே இல்லைங்க, பணத்தோட பூ வச்சு கொடுக்குறேன்.
இதை பாருங்க பாண்டியராஜன், நான் இல்லாத நேரத்துல பூவோட எங்க ஆத்துக்கு போனேன்னா அது நல்லா இருக்காது. பணம் மட்டும் கொடுங்க.
சரி ஓகே. இவன் ஒரு சின்ன பையனா இருப்பான் போல இருக்க.
ஆ இதோ வந்துட்டேன்.
வணக்கங்க.
வணக்கங்க. நீங்க பாக்குறதுக்கு அப்படியே ஆத்துக்காரர் மாதிரியே இருக்கே. யாருங்க நீங்க?
என் பேர் பாண்டியராஜுங்க. உங்க வீட்டுக்காரரு இந்த கேஷை உங்ககிட்ட கொடுத்துட்டு வர சொன்னாரு.
ம்,
பூ மேல வச்சு கொடுக்கலான்னு பார்த்தா ஆனா பூ கிடைக்கல.
ஓ,
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க, தப்பா நினைச்சுக்காதீங்க.
ஒன்னும் நினைச்சுக்க மாட்டேன். உள்ள வாங்கோ.
அப்படியா?
வாங்கோ. வெயில்ல வந்திருக்கேள், என்ன சாப்பிடுறேள்?
சில்லுன்னு கொஞ்சம் மோர் கொடுங்க, எலுமிச்சை பழம் புடிச்சு கொடுங்க.
ஆ ஆ, என் ஆத்துக்காரர் கூட எப்போ இப்படிதான் வெயில்ல வந்தா மோர் தான் வேணும் பார். எலுமிச்சை பழம் இல்லைன்னா குடிக்கவே மாட்டார். அந்த கேஷ் எப்படி குடுக்கறீங்களா? ஆ செத்துருங்க, அது வந்துடுறேன்.
சரி. ஆரிய கூத்தாடினாலும் காசு காரியத்தில் கண்வைன்னு இவ்வளோ பார்த்து தான் சொல்லியிருப்பாங்க போல இருக்கு.
மோர் சாப்பிடுங்க.
மோர்ல எலுமிச்சம்பழம் கொட்டையவே காணுமே.
இருந்தா போட மாட்டேனா?
இந்த பையன் போட்டோ ஏன் எங்க வச்சிருக்கீங்க?
நாங்க தவம் இருந்து பெத்த ஒரே புள்ள கிருஷ்ண சாஸ்திரி.
இவன் கிருஷ்ண சாஸ்திரியா?
ஆ
இவன் கிருஷ்ண சாஸ்திரியா இல்ல, இவன் கிருஷ்ண சாஸ்திரியா இருக்க வாய்ப்பே இல்ல.
அட என்ன நீங்கோ, இவன் தான் கிருஷ்ண சாஸ்திரி. என் ஆத்துக்காரர் நரசிம்ம சாஸ்திரிக்கும் எனக்கும் பிறந்த ஒரே புள்ளையாண்டா.
ஐயோ அட கடவுளே, இவன் கிருஷ்ண சாஸ்திரிடா, அப்ப அவன் யாரு?
கோவம் வந்து என் ஆத்துக்காரரும் இப்படியே தான் கத்துவார்.
சும்மா இருமா. நான் எதை செஞ்சாலும் என் ஆத்துக்கார மாதிரி ஆத்துக்கார மாதிரினே சொல்லிட்டு இருக்க வேண்டியது.
மறுபடியும் எப்ப வருவே?
என்ன சொன்ன?
எப்ப வருவீங்க? என்ன?
இப்பவே. அட கடவுளே, அப்ப நான் ஒரு முஸ்லீம் தான் சாஸ்திரியை கூட்டிகிட்டு வந்துட்டனோ? அவன் ஒரு முஸ்லீம்ங்கிறது வீரபாண்டி ஐயாவுக்கு தெரிஞ்சு போச்சுன்னா,
பாண்டியராஜு
இது அவரோட தம்பிங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா, அப்பா இதை நினைக்கவே கஷ்டமா இருக்கு. அவன் சொக்காவை பிடிச்சி நீ தான் சுலைமானான்னு கேட்டுட்டா,
சுலைமான் சுலைமான்னு சொன்னதுக்கு அப்புறமோ என்ன வற்புறுத்தி கூட்டிட்டு வந்ததுனால இந்த தண்டனையை நீங்க தான் அனுபவிக்கணும்.
அட கடவுளே, இதுல எது நடந்தாலும் என் உயிர் போறது உறுதி ஆயிடுச்சு. இந்த யாகம் முடிகிற வரைக்கும் இவனை கிருஷ்ண சாஸ்திரியாவை எல்லாருக்கிட்டையும் காமிப்போம். அப்படி பண்ணலன்னா எல்லாருமா சேர்ந்து என் போட்டோக்கு மாலை போட்டுருவானுங்க.
ஹோமத்தை அற்புதமா நடத்துறாருல.
ஏன் நடக்காது? அவன் கிருஷ்ண சாஸ்திரி இல்லைன்னு தெரிஞ்சதுன்னா என்ன தூக்கி ஓமத்துல போட்டுக்கிட்டு பிரமாதமா நடத்துருவீங்கடா.
ஆர்த்தி எடுத்துக்கோங்க பாண்டியராஜன் சார்.
யோ, எதுக்கு இப்படி பைத்தியக்கார மாதிரி கத்துற?
போன இடத்துல காத்து அடிச்சு கொடுத்தாண்ணா.
காத்து மட்டும் அடிச்சுதே, காத்து கருப்பு எல்லாம் சேர்த்து தான் மொத்தமா அடிச்சுதே.
காத்து கருப்பெல்லாம் ஆகலட்டும்னா.
ஐயா, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
எதுக்குங்க?
ரொம்ப வருஷம் கழிச்சு என் பொண்டாட்டி உண்டாயிருக்கா. எல்லாம் நீங்க நடத்தின யாகத்தோட பலன் தான்.
நான் என்ன பண்ணேன்? இதுல என் பங்கு எதுவும் இல்ல. இது எல்லாத்துக்குமே காரணம் பாண்டியராஜன் சார்.
ஆமாங்கய்யா, இந்த கிரெடிட் மொத்தமும் உங்களுக்கு தான்.
பிச்சு விடு ராஸ்கல், வாய மூடுறா. உன் பொண்டாட்டி கர்ப்பமானதுக்கு எனக்கு என்னடா சம்பந்தம்? எதையா தூக்கி அடிச்சு விடுவேன்.
என்னாச்சு குரு உங்களுக்கு? அவன்கிட்ட உங்களை பத்தி பெருமையா தானே சொன்னேன்.
வாய முடியா, தேவையில்லாம பேசிக்கிட்டு. இந்த யாகத்துக்கு எனக்கு என்ன சம்பந்தம்? ஆக்சுவலா உனக்கு எனக்கு என்ன சம்பந்தம்? இந்த யாகம் ஆரம்பிக்கிறதுக்கு காரணமா இருந்தது யாரு? இந்த சம்மங்கி சர்மா தானே. இந்த யாகத்தோட பலன் அவருக்கு தான் போய் சேரும். எனக்கு வந்து வந்து பேசிக்கிறேன்.
என்ன இவன் யாகத்தை என்ன நடத்த விடாம பண்ணிட்டு அதோட பலனை எனக்கு கொடுக்கறாங்கறான். இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு உள்குத்து இருக்குன்னு நினைக்கிறேன்.
சுலைமான் ஃபோன் பண்றானே,
குடு. அடே தம்பி சுலைமான், எப்படி இருக்க நீ?
நான் நல்லா தான் இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ, இன்னைக்கு கொஞ்சம் குஷியா தான் இருக்கோம். நாளைக்கு ஃபுல் குஷியா இருக்க போறோம். அந்த நரசிம்மனோட தம்பிய நாளைக்கு கும்மி எடுக்க போறோம்.
என்ன சொல்றீங்க? அவசரப்படாதீங்க, நான் வர வரைக்கும் பொறுமையா இருங்க.
இல்ல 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 தம்பி, ஆல்ரெடி கரீம் பாய்க்கு கான்ட்ராக்ட் கொடுத்தாச்சு. நாளைக்கு அடி விழுறது கேரண்டி.
வரட்டும் வரட்டும், கைமா பண்ணிடுறான் அவங்கள.
அப்படி எதுவும் பண்ணிடாத, கொலை கேஸ் ஆயிடும்.
அவனுங்க நம்மளை எப்படி அடிச்சானுங்களோ அதே மாதிரி திருப்பி அடிக்கணும்.
நமக்கு முன்னாடி யாருன்னா இவங்க?
அண்ணா, நாம அடிக்க தானே பிளான் பண்ணோம். இங்க எவனோ கொலை பண்றதுக்கே பிளான் பண்ணிருக்கான்.
அடே, அவன் அப்படியே நம்ம சுலைமான் மாதிரியே இருக்கான்ல.
அவன் அப்படியே சுலைமான் மாதிரி தான் இருக்கான். ஆனா அவன் இல்ல. அடம் கொய்யால நம்மள பாத்துட்டான். ஓடுங்க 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 ஓடு.
வாங்க வாங்க, ஓடிடலாம், வாங்க வாங்க.
கிருஷ்ண சாஸ்திரி.
பாஜா தான் என்ன கொல்ல ஆள் அனுப்பி வச்சிருக்கான் அண்ணா.
என்னங்க? வேண்டாங்க, சொன்னா கேளுங்க.
அப்பா, அப்பா வேண்டாம்ப்பா.
வேண்டாம்.
நில்லுங்க,
சாஸ்திகாரு வழி விடுங்க.
உங்களை நான் போக விட மாட்டேன்.
இது எங்க ரெண்டு குடும்பத்துக்கு சம்பந்தப்பட்ட விஷயம். விலகி போ.
வீரபாண்டி ஐயா, மகா சண்டி யாகம் நடத்துற உங்க கையில ரத்த கரப்படுறது நல்லதில்ல. யாகம் முடியட்டுங்க, எல்லாமே நல்லபடி நடக்கும். என் பேச்சை கேளுங்க.
என்னங்க, கிருஷ்ணசாஸ்திரி சொல்றது கூட உண்மைதாங்க. யாகம் முடியற வரைக்கும் தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுமையா இருங்க.
அந்த வீரபாண்டியுடைய தம்பியை துண்டு துண்டா வெட்டி அவன் பொண்ணை கஷ்டப்பட்டு கடத்திக்கிட்டு இங்க வந்து என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு இந்த வீட்டு வேலைக்காரியாக்கலாம்னு நினைச்சேன். சுமாரா இது ஒண்ணுதான் குறைச்சல். பெரிய புடிங்க மாதிரி புலிவேஷம் வேற போட்டு போனீங்க. இப்ப அவங்க கிட்ட அடி வாங்கிட்டு எலி மாதிரி வந்து நிக்கிறீங்க. வெக்கமா இல்ல?
ஐயா, அது வந்து
நிறுத்த. போட்ட பிளான் எப்படி ஃபெயிலியர் ஆச்சுங்கிறத பத்தி யோசிக்காம அவனை எப்படி போடுறதுங்கிறத பத்தி யோசிங்க.
எந்த டவுட்டுமே இல்ல தம்பி. அன்னைக்கு புலிவேஷக்காரனுங்களை அடிச்சது நம்ம சுலைமான் தான். அங்க பாரு சுலைமான்
அப்படின்னு ஒரு வேலை பண்ணலாம். சுலைமான் கூப்பிடலாம்.
திரும்பினான்னு வச்சுக்கோ.
சுலைமான்
திரும்பலனா
காது கேட்கலன்னு அர்த்தம்.
சுலைமான்
சுலைமான்
சுலைமானே தான். சுலைமான் சுலைமான், ஏய் நில்லு. சுலைமான் நில்றா, நில்லு. சுலைமான் ஓடாத நில்லு. ஐயோ
சரிங்க.
என்னன்னு போய் கேளு.
ஏய் சுலைமான், ஓடாத நில்லு.
காதுல வழியா
மூச்சு வாங்குது, ஓடாத நில்லு.
ஏய்
ஏய் நில்றா. ஏய் சொல்றேன்ல, நில்றா.
நில்லு, ஓடாத.
இப்ப என்ன பண்ணுவ?
ஏய் சுலைமான், எதுக்குடா எங்களை பார்த்து இப்படி ஓடுற?
முதல்ல நீங்களா வீரபாண்டி ஐயா வீட்டுல என்ன செய்றீங்க?
அடச்சு, ஸ்போர்ட்ஸ் இன்ஸ்டிடியூட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு இங்க வந்து நீ என்னடா பண்ணிட்டு இருக்க?
ஏய் பைத்தியக்காரா, இந்த ஃபேமிலிக்கும் நம்ம ஃபேமிலிக்கும் சண்டைன்னு உனக்கு தெரியாதா?
அடே, நீ பாஷா சரஸ்வதி பையன்னு தெரிஞ்சா உன்னை துண்டு துண்டா வெட்டி கழுகுக்கு இரையா போட்டுருவான் அந்த வீரபாண்டியன்.
ஆமா, இங்க எதுக்காகடா வந்த?
நீங்க பாதி சொத்துக்காக கோர்ட்டுக்கு போனீங்க. நான் இந்த மொத்த சொத்தையும் அடிக்கிறதுக்கு இங்கே வந்துட்டேன்.
மொத்த சொத்தையும் சுருட்டுறதுக்கு இந்த வீட்டுக்கு வந்தியா? இல்லடா, என் உயிரை பாக்குறதுக்கு வந்திருக்க.
அடே சுலைமான், கெட்டப் எல்லாம் மாத்திட்ட, நமாஸ் எல்லாம் ஒழுங்கா பண்றீல்ல?
அதெல்லாம் இல்ல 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 இல்ல, எவ்வளவு வேலை இருந்தாலும் ஒரு நாளைக்கு அஞ்சு தடவை நமாஸ் பண்ணுவேன்.
அப்ப சரி, அப்ப சரி, பத்திரம் பாத்து
போங்க போங்கன்னு சொல்றேன், போங்க போங்க. எப்பா
ஐயோ ஐயோ ஐயோ, ஒரு நாளைக்கு அஞ்சு தடவை நமாஸ் வேற பண்றியா? அதை அவன்.